அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவு என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, விரும்பிய நபரை திருமணம் செய்து கொள்ள என்ன தாந்திரிக முறை இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து அதுதான், காதலில் வெற்றி பெற அப்படிங்கிறதையும் தாண்டி பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு எப்படி திருமணம் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நிறைய பேருக்கு சவாலாக இருக்குது. அதற்குண்டான ஒரு எளிமையான முறையை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல 6க்கு 6 சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு தகடு ரெடி பண்ணிக்கங்க. அந்த செம்பு தகடில் இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதிங்க. முதல்ல ஒரு முறைக்கு இரு முறை வந்து ஒரு பேப்பரில் வரைஞ்சி பழகிட்டு அதன் பிறகு உங்களால் பிழை இல்லாமல் வரைய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த செம்பு தகட்டில் நீங்கள் இந்த எந்திரத்தை எழுதணும். இதில் மத்தியில், எந்திரத்தின் மத்தியில் தாயார் பெயருடன் பெயர் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் யாரை வந்து திருமணம் பண்ணணுமோ அவங்களுடைய பேரும் அவங்களுடைய தாயார் பெயரும், இன்னாருடைய மகன் அல்லது மகள், இன்னாருடைய மகன் பேர், சரிங்களா, அல்லது இன்னாருடைய மகள் பேர் அப்படி வந்து எழுதணும். எழுதிட்டு இந்த எந்திரத்திற்கு என்ன பண்ணணும், வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி தான் சாப நிவர்த்தியும் பிராணபிரதிஷ்டையும் கட்டாயமாக செய்யணும். சாப நிவர்த்தி பிராணபிரதிஷ்டி எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம். பார்க்காதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், முதல்ல போய் அந்த வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத. அந்த முறைப்படி பிராணபிரதிஷ்டையும் சாப நிவர்த்தியும் கட்டாயமாக செய்யணும். செய்து முடித்த பிறகு பால், பன்னீர், தேன், இளநீர், மஞ்சள் நீர், திருமஞ்சனப்பொடி, பஞ்சகவ்யம் முதலிய பொருட்களால் வந்து எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் பண்ணுறதுனா அந்த எந்திரத்தை வந்து கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்துட்டு வாசனை திரவியங்கள் அந்த எந்திரத்துக்கு கட்டாயமாக சாற்றணும். மல்லிகை அத்தரோ, ஜவ்வாது, இந்த மாதிரியான வாசனை திரவியங்கள் அந்த எந்திரத்திற்கு சாற்றிய பிறகு எந்திரத்துக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சந்தனம், குங்குமம் போட்டு வைக்கணும். வச்சுட்டு சர்வதேவதா வசியமை கட்டாயமாக தடவணும். சர்வதேவதா வசியமை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு சர்வதேவதா வசியமை செய்ய முடியாது, என்னால் மூலிகையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க சர்வதேவதா வசியமை நம்மகிட்டயே வாங்கிக்கலாம். அந்த சர்வதேவதா வசியமையினால் வந்து எந்திரத்திற்கு பொட்டு வைங்க. பொட்டு வச்சுட்டு நீங்களும் அந்த சர்வதேவதா வசியமையை வந்து நெத்தியில் வச்சுக்கணும். வைத்த பிறகு தான் மந்திரம் சொல்லணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்திலேயே வந்து சித்தியாகும். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு காலையில் 108, மாலையில் 108, ஒரு நாளைக்கு 216 முறை ஜெபித்தீங்க அப்படின்னா போதுமானது. 100% ஒரு 12 நாள் தாண்டும் பொழுதே, ஒரு 12 நாள் தாண்டும் பொழுதே உங்களுக்கு அதற்குண்டான மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் ஜெபிச்சுட்டு வரலாம். சரிங்களா? மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓம் ஆதி மன்மதா நமோ நம, ஓம் ஆனந்த மன்மதா நமோ நம, ஓம் ரதி மன்மதா நமோ நம, ஓம் பன்னீர் மன்மதா நமோ நம, ஓம் புஷ்ப மன்மதா நமோ நம. நான் நினைத்த இன்னாரை, இன்னாரைங்கிற இடத்துல பேர் சேர்த்திக்கணும். நான் நினைத்த இன்னாரை மணக்க என் ஆசையை நிறைவேற்றி எனக்கருள்வாய் சுவாக. அவ்வளோதான். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு காலையில் 108, மாலையில் 108 ஜெபிச்சுட்டு வரணும். காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் ஜெபிக்கலாம்.
மந்திர ஊறு அதிகமாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்திலேயே வந்து காரியம் சித்தியாகிறத நீங்கள் பார்க்கலாம். காரியம் சித்தியாகணும்னா என்ன, உங்களுக்கு பெற்றோர்களுடைய சம்மதத்தோட திருமணம் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மந்திரம் ஜபிக்கும் காலத்தில் வந்து பிரம்மச்சரிய விரதத்தோட ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கிறது நல்லது. பெண்களும் ஜபிக்கலாம். பெண்கள் வந்து ஒரு 24 நாள் அரை மண்டலம் ஜபிச்சுட்டு திருப்பி ஒரு 10 நாள் கேப் விட்டுட்டு திருப்பி ஜபிக்கலாம். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா 48 நாள் வரைக்கும் ஜபிக்கலாம். ஆனால் 12 நாள் தாண்டும் பொழுதே உங்களுக்கு 100% மாற்றம் கொடுக்கும். ஆனால் 12 நாள் தாண்டும் பொழுதே உங்களுக்கு 100% மாற்றம் வர்றதை நீங்கள் கட்டாயமாக பார்க்கலாம். என்னால் இந்த மாதிரி பூஜை பண்ண முடியாது அப்படிங்கிற நபர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கண்டினியூஸாக என்னால் பூஜை பண்ண முடியல, இதற்கு வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா நீங்கள் நம்மக்கிட்ட வசிய பூஜை புக் பண்ணிக்கங்க. வசிய பூஜை வந்து நம்ம ஏற்கனவே ஒரு கிளைண்ட்டுக்கு பண்ணின வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பூஜை பண்ணி உங்களுக்கு சில பொருட்களை கொடுப்போம். அந்த பொருட்களை மட்டும் நீங்கள் உங்களை கூட வச்சுருந்தீங்கன்னா போதுமானது. சரிங்களா? 100% நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். பெற்றோருடைய சம்மதத்தோட திருமணம் நடக்கணும் அப்படின்னா உங்கள் கையில் ஒரு பொருளும் நீங்கள் விரும்பக்கூடிய நபர்கிட்ட ஒரு பொருளும் இருந்தால் போதுமானது. இல்லை அந்த பொண்ணுமே வந்து சம்மதிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட மட்டும் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை, மூல மந்திரம் ஒன்று கொடுத்துருவோம். அந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதுமானது. மந்திரம் வந்து டெய்லி இந்த மாதிரி 108 முறை சொல்ல முடியாதுங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் வேண்டாம். தினமும் 11 முறை மட்டும் சொல்லுங்கள். வெறும் 11 முறை சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. 15 நாட்களில் நீங்கள் நினைச்ச காரியம் கைகூடும். 100% கேரண்டியாக சவால் விட்டு செஞ்சு தரோம். சர்வதேவதா வசியமை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு வந்து இந்த பூஜை முறைகளில் எனக்கு வசியம் செய்து கொடுங்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும், இல்லை விரும்பிய நபரை திருமணம் செய்து கொள்ளணும், பெற்றோர்கள் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்ளணும், இந்த மாதிரி எந்த பூஜையாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம பூஜை செய்து இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி சில பொருட்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அந்த பொருட்களை நீங்கள் மட்டும் பயன்படுத்தினாலே போதுமானது. 15 நாட்களில் சவால் விட்டு உங்களுக்கு கேரண்டியாக முடிச்சு கொடுக்குறோம். சரிங்களா? மீண்டும் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.